இப்படி தெய்வம் சாபமா தொங்குனாரு. உன் சாபத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு, உன் பாவத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தெய்வாட்டுக்குட்டி. நரபலி நின்றது, நசரேயன் நாமம் வென்றது. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறார். உங்களுக்கும் எனக்கும் இடையில தெய்வம் இருக்கார். அவர் தான் பேசுகிறார். அவர் ஆவியாக இருக்கார், தெய்வமாக இருக்கார். அவர் தான் பேசுகிறார். நாம் மனிதர்கள், ஆனால் தெய்வம் நம்ம மத்தியில் இருக்கார். எப்படி நம்மை சுற்றி காற்று இருக்கு, நம்மை சுற்றி காற்று இருக்கு. ஆனால் காற்றை பார்க்க முடியல, காற்றுக்கு கலர் இல்லை, காற்றை பிடிக்க முடியல. ஆனால் காற்று இருக்குது. இருக்கிறதுனால தான் நம்ம இருக்கோம். இல்லைன்னா விழுந்துருவோம், மயங்கி விழுந்துருவோம். அதே போல் காற்றை தான் சொல்கிறாரு பரிசுத்த ஆவியானவர், மகிமையின் பிதாவின் ஆவியானவர் காற்றை போல உங்கள்கிட்டே இருக்கார், என்கிட்டே இருக்கார், ரெண்டு பேருக்கு இடையிலே இருக்கார். அவரே பேசுகிறார், அவரே பேசுகிறார். வேதவசனத்தை பார்ப்போம். வேதவசனம் பரிசுத்த மார்க்கு 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை கேட்போம்.
இயேசு அவர்களை நோக்கி, அவளை விட்டுவிடுங்கள், ஏன் அவளை தொந்தரவு படுத்துகிறீர்கள்? என்னிடத்தில் நற்கிரியையை செய்திருக்கிறாள்.
மார்க்கு 14ஆம் அதிகாரத்தில் ரொம்ப அழகாக எப்படி ஒரு மணி கோர்க்கப்பட்ட ஒரு மாலையில் மணிகளை கொறுப்பது போல வார்த்தைகளை கொறுத்திருக்கிறார். இன்றைக்கு நாம் பார்க்கிறது நற்கிரியை செய்திருக்கிறாள். 6ஆம் வசனத்தில் இந்த வசனத்தை சொல்லியிருக்காங்க. எனக்கு நல்ல காரியத்தை செய்திருக்கிறாள். அவ செய்தது நற்காரியம், நல்ல காரியம். இன்றைக்கு இந்த நல்ல காரியத்தை செய்வதற்கு, இது நல்ல காரியம் சொல்றார், அவரை மகிமைப்படுத்துவது நற்கிரியை. இன்னைக்கு அது ஆள்ல.
கர்த்தருடைய சுவிசேஷ பணியை செய்ய கர்சனை உள்ளவங்க இல்லை, சுவிசேஷத்தை சொல்ல வாஞ்சி உள்ளவங்க இல்லை. இன்னும் சுருக்கமாக சொல்ல போனால், தெய்வம் இந்த உலகத்தில் சிலுவையில் தொங்குனார். சிலுவை என்ற 3 ஆணியில் அவர் தொங்குறார். அவர் கைகளில் ஆணி, கால்கள் சேர்த்து வச்சு ஆணி அடிச்சிருக்காங்க, சரீரமெல்லாம் ரத்தம் வடியுது. இப்படி தெய்வம் சாபமாக தொங்குனார். உன் சாபத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு, உன் பாவத்தை அவர் ஏற்றுக்கிட்டாரு. உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்க வந்த தெய்வாட்டுக்குட்டி. இந்த செய்தியை சொல்ல யாரும் அவ்வளவு விரும்பலை. யாரோ ஒரு சிலர் சொல்றாங்க. இந்த நற்செய்தி வேற எல்லாமும் செய்திடுறோம், ஆனால் அந்த செய்தியை, அவருடைய பலியை சொல்றதுக்கு ஆள் இல்லை, வாஞ்சை உள்ளவங்க இல்லை. நற்கிரியை செய்திருக்கிறாள், நற்கிரியை செய்திருக்கிறாள். இவ்வளோ அழகான வார்த்தை பாருங்க, நற்கிரியை செய்திருக்கிறாள். நண்பர் சுவிசேஷ ஜெபக்குழுவில் கடந்த ஒரு 53 ஆண்டுகளாக நான் ஊழியம் செய்கிறேன். ஒரு நாள் மாஞ்சோலை எஸ்டேட்டுக்கு ஊழியத்துக்கு போனோம். மாஞ்சோலை எஸ்டேட், அங்கே உள்ள சிஎஸ்ஐ சர்ச்சில் கூட்டங்கள் நடத்தினோம். அப்போ ஒரு வாலிபன் கூட்டங்கள் முடிந்த பிறகு, அண்ணே நானும் ஊழியத்துக்கு வர்றேன், நான் ஊழியத்துக்கு வர்றேன், எல்லாத்தையும் விட்டு நானும் ஊழியத்துக்கு வர்றேன்னு சொன்னான். சின்ன பையன், 20 வயசு கூட ஆகலை. கர்த்தருடைய ஊழியத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அந்த தம்பியை நாங்கள் தெரிந்தெடுத்து பயிற்சி கொடுத்து பீகாருக்கு அனுப்புகிறோம். வாஞ்சியோடு போயிட்டான். அவன் இருக்க அனுப்பப்பட்ட அந்த பகுதியில் சில மலைகள் இருக்குது, அதில் ஒரு மலை நரபலி மலை. மக்களை நரபலி செலுத்துவாங்க. நான் கூட அவன் போயிருக்கும்போது நான் ஒரு தடவை சென்றிருந்தேன்.
அங்கங்கே பாறைகளில் ரத்தம் கட்டி கிடக்கும். என்னை கூட்டு போன சொன்னாங்க, இவங்க நரபலி செலுத்துகிறவங்க, ஆண்கள் பெண்களை பலி கொடுப்பாங்க, ஆகவே தான் இந்த ரத்தம் கிடக்கு. நீங்கள் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கீங்க, அவங்க இந்த மாதிரி போட்டிருக்க மாட்டாங்க. அவங்க சாமிக்கு புது ஆட்கள் தான் ரொம்ப விருப்பம். உங்களை பார்த்த உடனே சாமிக்கு பலி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. உங்களை பிடிச்சிட்டு போய் உங்கள் கழுத்தை அறுத்து ரத்தத்தை பிடிச்சி சாமியை குளிப்பாட்டுவாங்க. பீகாரில் நீங்கள் அந்த பக்கம்லாம் போயிடாதுங்க, அந்த மலையே வேண்டாம் விட்டுருங்க, மற்ற மலைக்கு வேண்டாம் போங்க, இந்த மாதிரி அட்வைஸ் சொன்னாங்க. இந்த தம்பி பேர் ஜான். இந்த தம்பிக்கு ஒரு ஆர்வம், அவனுக்குள்ள ஆவியானவருடைய அழைப்பு, அந்த நரபலி மலை மக்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும், சுவிசேஷம் சொல்லணும். அருமையானவர்களே, ஆண்டவருடைய அழைப்பு. ஆனால் அங்கே போனால் பேண்ட் ஷர்ட் போட்டு போனால் பலி கொடுத்துருவாங்க. அந்த மலைக்கு போகாதன்னு எச்சரிச்சிருக்காங்க. ஞானமாக நடக்கணும் அருமையானவர்களே. ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? நரபலி, மனிதனை ரத்தம் சிந்துறாங்க. சந்தைக்கு அந்த மக்கள் பொது இடத்துக்கு வருவாங்க, மற்ற அடுத்த மலைக்கு வருவாங்க. சந்தைக்கு வர்றதுனால அந்த சந்தையில் அந்த மக்களுக்கு சுவிசேஷம் சொன்னார். சந்தைக்கு வர்ற மக்களை அவங்கள சந்தித்து தனியாக சந்திப்பது, அவங்க ஜாமானம் வாங்குகிற இடத்துல அவங்களுக்கு பாட்டு பாடி, அவங்க அவங்க லாங்குவேஜிலே பாட்டு பாடி அவங்களுக்கு அந்த சிலுவை, ஆண்டவர் சிலுவையில் தொங்குன தன்னையே பலி கொடுத்த சம்பவத்தை சொல்கிறது, இந்த மாதிரி சந்தையில் ஊழியம் செய்தார். சந்தைக்கு அந்த மக்கள் அந்த அந்த நரபலி மலையிலேருந்து வருவாங்க. அந்த சந்தையில் அநேக நாள் ஊழியத்துக்கு பிறகு ஒரு பேப்டிசம் சர்வீஸ் நடத்தினார். பேப்டிசம் சர்வீஸ் நடத்தினார். அன்றைக்கு அந்த நரபலி மலையிலிருந்து வந்த 50 பேர் பேப்டிசம் எடுத்தாங்க. 50 பேர் பேப்டிசம் எடுத்தாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியம். அவருக்கே ரொம்ப சந்தோஷம். அந்த அந்த காட்டுக்குள்ள அந்த மலைக்குள்ளே போகாட்டாலும் அந்த மக்கள் பேப்டிசம் எடுத்தாங்க. பிறகு சந்தை நாள்தோறும் jeba kootam நடத்துவார். jeba kootam நடத்துவார். அவங்களுக்கு நிறைய காரியங்களை சொல்லுவார். பைபிளில் உள்ள நிறைய சத்தியங்களை சொல்லுவார், சாட்சிகளை சொல்லுவார். அவங்கள ஆண்டவர்களை வழி நடத்திக்கிட்டே இருந்தார்.
சில ஆண்டுகள் அப்படியே வளர்ந்தது. இன்னும் அடுத்த பேப்டிசத்தில் நிறைய பேர் மாறினாங்க. அந்த ஊர் தலைவனுக்கு ஒரு ஆச்சரியம். அந்த மலையில் நிறைய அற்புதங்கள், இயேசு பேரை சொல்லி ஜெபிச்சா அற்புதம். அந்த ஊர்லே சாட்சி, ஒரு சிறந்த சாட்சி, ஒரு சிறந்த சாட்சியாக மாறிட்டு அந்த ஊரே மாற்றப்பட்டது. இந்த ஊர் மாறினதுக்கு காரணம், யாராவது சிக்குன்னா அந்த பெண்கள் போய் ஜெபம் பண்ணுவாங்க, உயிரோடு எழும்பிடுவாங்க. யாராவது செத்து போனாங்கன்னா அந்த பெண்கள் விசுவாசிகள் கூடி ஜெபம் பண்ணுவாங்க, உயிரோடு எழும்பிடுவாங்க. அந்த ஊர் தலைவன் சந்தை அன்னைக்கு வந்தான், மலைக்கு சந்தைக்கு வந்தான். நம்ம மிஷினரிகளை சந்தித்தான். அவங்க பொதுவாக காட்டு மக்கள் பூக்களை பறித்து கெட்டி ஒரு மாலை மாதிரி செய்து மரியாதை பண்ணுவாங்க. மரியாதை பண்ணி எங்கள் மலைக்கு வரணும், எங்கள் ஊருக்கு வரணும். அப்போது கிறிஸ்மஸ் வருது அப்படின்னா அவங்க பிளான் பண்ணாங்க மிஷினரிமார், இந்த கிறிஸ்மஸ் 1 வீக் உங்கள் ஊர்லேயே இருப்போம், ஒரு வாரம் ஊழியம். பாருங்க, அந்த தலைவர்களே கூப்பிட்டு போனாங்க. இவங்க ஒரு டீமாக போனாங்க. அவங்க லாங்குவேஜிலே பாடல்கள், நல்ல பாடல்கள் சொல்லி கொடுத்தாங்க. சத்தியத்தை ஒரு வாரம் பிரசங்கம் பண்ணாங்க. அந்த ஊரே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது. ஒரு பேப்டிசம் வச்சாங்க. தலைவன் பேப்டிசம் எடுக்கிறான். ஊர் மக்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பேப்டிசம் எடுக்கிறாங்க. முன்னால் பெண்கள் மட்டும்தான், கணவன்மார்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளலை. ஆனால் கணவன்மார்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும்னு ஜெபம் பண்ணுறாங்க. நரபலி மலை கிறிஸ்தவ மலையாயிற்று. நரபலி நின்றது, நசரேயன் நாமம் வென்றது. பாருங்க, ஒரு வாலிபன் மாஞ்சோலோ எஸ்டேட்டில் ஒரு சாதாரண வாலிபன் தான் வாழ்க்கையை ஆண்டவர் கொடுக்குறான். நற்கிரியை செய்தாள். இந்த உலகத்தில் தலை சிறந்த நற்கிரியை தேவ பணிக்கு அர்ப்பணிப்பது. ஒரு சமுதாயம் மாறுதையா. அந்த நரபலி மலையில் பள்ளிக்கூடம் ஆரம்பப்பட்டது. எல்லாரும் எழுத படிக்க ஆரம்பித்தாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாரும் எழுத படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மலையில் நர்சஸ் போனாங்க, டாக்டர்ஸ் போனாங்க. அந்த மலை இன்னைக்கு மாறிட்டு நாகரீகமாக மாறிட்டு எல்லாரும் படிச்சிருக்காங்க. எல்லார் கையிலையும் அவங்க லாங்குவேஜிலே பைபிள் டிரான்ஸ்லேட் பண்ணப்பட்டது.
இந்த பைபிள் அவங்க லாங்குவேஜ் மால்தோ மொழிபெயர்க்கப்பட்டு அவங்க கையில் கொடுக்கப்பட்டது. இப்போ எல்லார் கையிலையும் பைபிள் இருக்குது. நரபலி மலையில் எல்லார் வீட்லேயும் பைபிள் இருக்குது. இயேசுவே ஸ்தோத்திரம். அருமையானவர்களே, அந்த சமுதாயம் மாறிட்டு எல்லாரும் படிக்கிறாங்க. நிறைய நர்சஸ், நிறைய டீச்சர்ஸ், நிறைய படித்தவங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அந்த மலையிலிருந்து இப்போ அந்த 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 பகுதியே மாறி வருது. ரோடு போட்டப்பட்டது, நிறைய பள்ளிக்கூடம் கவர்மெண்ட்டே நடத்துது. அருமையானவர்களே, ஒரு சமுதாயம் மாறுது. ஒரு வாலிபன் அவன் நற்கிரியை செய்திருக்கிறாள், நற்கிரியை செய்திருக்கிறாள். அமெரிக்க தேசத்திலே ஆப்ரஹாம் லிங்கன் எல்லாருக்கும் தெரியும், முதல் அமெரிக்க பிரசிடென்ட் ஆப்ரஹாம் லிங்கன். இந்த ஆப்ரஹாம் லிங்கன் சின்ன பையனாக இருக்கும்போது அமெரிக்காவில் ரொம்ப பஞ்சம், தண்ணி இல்லாத பஞ்சம், சாப்பாடு கிடைக்காத பஞ்சம். ஆப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா காட்டில் மரம் வெட்டி அந்த விறகை கொண்டு வந்து ஊரில் விற்று அந்த காசை வச்சு வாழ்கிறவர் ஆப்ரஹாம் லிங்கன் அப்பா. ஆப்ரஹாம் லிங்கன் படிக்கிறதுக்கு வாய்ப்பில்லை, ஏன்னா அவங்க ஊரில் பள்ளிக்கூடம் கிடையாது. அதனால் பக்கத்து ரொம்ப தூரத்தில் உள்ள ஊரில் பள்ளிக்கூடம் இருக்குது. அங்கே வாடகைக்கு புத்தகங்கள் கொடுப்பாங்க. அந்த புத்தகத்தை வாடகைக்கு ஒரு மாதம் வாங்கிட்டு வந்து, வீட்டில் விளக்கு கிடையாது, ஸ்ட்ரீட் லைட்லேருந்து படித்தார். ஸ்ட்ரீட் லைட்டில் படித்து அவர் 5ஆம் வகுப்பு படித்தார், 10ஆம் வகுப்பு படித்தார், கல்லூரி படித்தார், நல்லா படித்தார். ஆனால் கல்லூரிக்கு கால் வைக்கலை, ஹைஸ்கூலில் கால் வைக்கலை, மரம் வெட்டுற ஆள். அருமையானவர்களே, ஒரு பஞ்சகாலம் அங்கே நிறைய பஞ்சம் கொடுமையாக இருந்தது. அப்போ அரிசி கிடையாது, கோதுமை கிடையாது, குடும்பங்களெல்லாம் பட்டினியாக இருந்தாங்க, பட்டினியாக இருந்தாங்க. ஆப்ரஹாம் லிங்கன் மரம் வெட்டி அங்கே கிராமங்களில் போய் விற்றா காசு கிடையாது, ஜனங்கள் மத்தியில் காசு இல்லை, வாங்க பொருள் இல்லை, பசி. சில நாட்கள் ஆப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா அம்மா கூட பிறந்தவங்க யாரும் சாப்பிட்றதுக்கு கஞ்சி கிடையாது, வீட்டில் பட்டினியாக இருந்தாங்க. அப்போ ஒரே நம்பிக்கை, கடலில் போய் மீன் பிடித்தல், மீனை சுட்டு சாப்பிட்றது தான்.
அதுதான் அமெரிக்கா தேசத்தில் ஒரு காலத்தில் அப்படிப்பட்ட பஞ்சம் இருந்தது. ஒவ்வொரு நாளாக எல்லாரும் போய் மீன் பிடிச்சாங்கன்னா எப்படி மீன் கிடைக்கும் பாருங்க. ஒரு நாள் போனார், மீன் கிடைக்கல. தூண்டில் போட்டு போட்டு பார்த்தார், மீன் கிடைக்கல. வாலிப பையன், கிட்டத்தட்ட அப்போ வயசு என்ன இருக்கும், ஒரு 13 வயசு தான் இருக்கும். ஒரு 4-5 நாள் ட்ரை பண்ணாரு, மீனே கிடைக்கல. ஒரு நாள் பெரிய மீனாக ஒன்று கிடைச்சிது. உன்னை ரொம்ப சந்தோஷமாக அதை பிடிச்சிட்டு இன்னைக்கு வீட்டில் உள்ள எல்லாரும் நல்லா சுட்டு சாப்பிடலான்னு சொல்லி அதை தூக்கிட்டு வரும்போது, அவங்க ஊருக்கு கொஞ்சம் நடந்து வரணும். தூக்கிட்டு வரும்போது ஒரு மிலிட்ரி அமெரிக்கா தேசத்து சோல்ஜர் ஒருத்தன் மயங்கி கீழே கிடக்கிறான். மயங்கி கிடக்கிறான், குடிச்சு கிடக்கல, அவன் பசியில் கிடக்கிறான். அவனை தூக்கி அவங்க வீட்டில் கொண்டு படுக்க வச்சார். யார்? இந்த 13 வயசு ஆப்ரஹாம் லிங்கன். அந்த வீட்டில் எல்லாரும் பசியோட ஒரு வாரம் சாப்பிடலை, ஒரு வாரம் பட்டினி. அந்த வீட்டில் எல்லாரும் பசியோடு இருக்காங்க. இவன் கையில் ஒரு மீன் வச்சிருக்கான். அந்த மீனை அந்த வீட்டில் கொடுத்துட்டான். நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க. வீட்டுக்கு வெறுங்கையாக போனான். அப்பா ஆசையோடு இன்னைக்கு மீன் கிடைக்கும். அவன் வெறுங்கையோடு வந்தான். அப்பா ஏண்டா மீன் கிடைக்கலையா? நான் மீன் கிடைச்சிது, ஒரு பெரிய மீன் கிடைச்சிது, கொண்டு வந்தேன். ஆனால் வழியில் ஒரு சோல்ஜர், அமெரிக்க தேசத்து போர் வீரர், மயக்கத்தில் கிடந்தார். அவர் தூக்கி வீட்டில் கொண்டு போனால் எல்லாரும் பட்டினி, எல்லாம் பசியில் இருக்காங்க. அருமையானவர்களே, அந்த சோல்ஜர் வீட்டுக்கு கொடுத்துட்டேன். அவங்க வீட்டில் எல்லாரும் அந்த மீனை சாப்பிடுவாங்க. பெரிய மீன், எல்லாருக்கும் போதும், கொடுத்துட்டேன். அப்போது ஆப்ரஹாம் லிங்கனுடைய அப்பா ஆப்ரஹாம் லிங்கனை அப்படியே அணைச்சிக்கிட்டாராம். இந்த நாட்டின் ஒரு போர் வீரன் வீட்டுக்கு நமக்கு கிடைச்ச மீனை கொடுத்த, அவங்க திருப்தியாக சாப்பிடட்டும், நமக்கும் கர்த்தர் தருவார். அப்படி அணைச்சி உச்சி மோந்து முத்தமிட்டார். தேவன் நம் நாட்டை ஆசீர்வதிப்பார். அந்த தகப்பன் சொன்னார். ஒரு கிறிஸ்தவ நாடு, ஒரு கிறிஸ்தவ தகப்பன் 13 வயசு ஆபிரகாம் லிங்கனை அணைச்சி முத்தமிடுறார். தேவன் நம் நாட்டை ஆசீர்வதிப்பார்.
நீ உதவி செய்த அந்த குடும்பத்துக்கு நம் தேசத்தை ஆசீர்வதிப்பார். அந்த ஆபிரகாம் லிங்கன் முதல் அமெரிக்க தேசத்து பிரசிடென்ட். தேவன் கனம் பண்ணினார், தேவன் கனம் பண்ணினார். நற்கிரியை செய்தீர்கள், நற்கிரியை செய்தாள். இன்றைக்கு ஆண்டவர் தேடுகிறார் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க நற்கிரியை செய்யும் மனிதனை தேடுகிறார். ஜெபிப்போமா? இயேசுவே, நல்ல மனிதர்களுக்காக நீர் ஏங்குகிறீர். ஒரு காட்டில் மரம் வெட்டுற, படிக்க வசதி இல்லாத ஒரு மனிதன், அவன் மூலமா நாட்டையே ஆசீர்வதித்திரப்பா. என் நாடு ஆசீர்வதிக்கப்பட நாங்களும் அப்படி வாழ உதவி செய்யப்பா. இயேசுவே, எங்கள் நாட்டுக்கு இறங்கும், நல்ல மனிதர்களை தாரும், நல்ல இளைஞர்களை தாரும், நல்ல குழந்தைகளை தாரும். இயேசுவின் மகிமையான நாமத்தினாலே ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.